இது ஒரு ஸ்டன்னிங் நூல் காட்டன் வெரைட்டி. ஸோ மல்லிகா வாயில் அப்படின்னாலே அதோட ட்ரெண்டே உங்களுக்கு தெரியும். Just 275 rupees. But இது பட்டு சேலை லுக்கில் பிரிண்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு அருமையான காட்டன் கலெக்ஷன். வந்துட்டு ஒரு காதியில் போயிட்டு நீங்கள் ஒரு நூல் saree வாங்குனீங்கன்னா என்ன மாதிரி ஒரு ட்ரெண்டில் ஒரு அழகில் இருக்குமோ, எனக்கு அது பட்டு மாதிரி லுக் கொடுக்கணும். எல்லாமே ஸ்பெஷல் தேவசேனா கலெக்ஷன் இப்போ பயங்கர ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு.
ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Madurai Thamilachi. இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனலில் நிறைய பேர் வந்துட்டு டிக்கம் ஃபேப்ரிக்ஸோட ஃபேவரட் கஸ்டமர்ஸாக இருக்கீங்க. ஸோ மதுரையவே கலக்கி கம்மியான ரேட்டில் கொடுத்துட்ருக்கக்கூடிய இந்த கடையோட
டிக்கம் ஃபேப்ரிக்ஸோட ஹோல்சேல் பிரான்ச் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
பிரம்மாண்டமாக கடல்ல கடல் அப்படின்ற அளவுக்கு இவங்களோட ஹோல்சேல் பிரான்ச் வந்து இருக்குது. இங்கே நீங்கள் வரணும் அப்படின்னா மதுரை விளக்குத்தூண் நேராக வந்தீங்கன்னா ஏகே அமர்ஸ் வந்து நௌபத்கானா ஸ்ட்ரீட்டு, நௌபத்கானா ஸ்ட்ரீட்டுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக கடைசி வரைக்கும் வந்துருங்க. கடைசியில் கட் ஆகக்கூடிய ரைட் சைட் சந்தில் திரும்பினீங்கன்னா நம்மளுடைய டிக்கம் ஃபேப்ரிக்ஸோட ஹோல்சேல் யூனிட்டை ரீச் பண்ணிடலாம். 30A Mahal மூணாவது தெருவில் தாங்க டிக்கம் ஃபேப்ரிக்ஸோட ஹோல்சேல் யூனிட் இருக்குது. ஸோ அங்கே ஈஸியாக ஃப்ரீயாக நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு கார்லேயே வந்தீங்கனாலும் ஈஸியாக போயிடலாம். மஹால் மூணாவது தெருவில் நம்ம நௌபத்கானா ஸ்ட்ரீட்டில் லாஸ்ட் எட்ஜில் வந்துட்டு ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா டிக்கம் ஃபேப்ரிக்ஸ் வந்துடலாம். ஓகே, வாங்க நம்ம யூனிட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம்.
டிக்கம் ஃபேப்ரிக்ஸோட ஹோல்சேல் பிரான்ச்சு பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஸோ அதான் நீங்கள் அப்படியே வரிசையாக பார்த்துட்டே வரீங்க. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் செட்டாக தான் எடுக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்சி செட்டில் ஒரு 7-8 பீசஸ் வரைக்கும் இருக்குது இல்லைங்களா? இந்த 7-8 பீசஸையும் நீங்கள் அப்படியே தான் எடுக்கணும். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து மார்க்கெட்லேயே ரொம்ப ரொம்ப காம்படிட்டிவான சேலஞ்சிங்கான ப்ரைஸில் A to Z wholesale varieties எல்லாமே உங்களுக்கு லேடிஸ்க்கான அத்தனை வெரைட்டிஸுமே நம்ம டிக்கம் ஹோல்சேல் பிரான்ச்சில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறையா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்கிறதுக்காக எடுத்தும் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். அதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. So A to Z varieties வாங்கணும் அப்படின்னா இவங்களோட ஹோல்சேல் பிரான்ச்சுக்கு மஹால் மூணாவது தெருவுக்கு நீங்கள் வந்துடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்கா, அருமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதில் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்டல்லாம் டெய்லி காலையில் வரும், சாயங்காலம் காலி ஆயிரும், காலையில் வரும், சாயங்காலம் காலி ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து அப்டேட்டட் கலெக்ஷன்ஸாக ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்காங்க. கேட்லாக்ல மெயினாக சித்தார்த் பிராண்டு செம்ம சீப்பான ஹோல்சேல் ப்ரைஸில் கிடச்சிட்ருக்கேன். அண்ட் யூனிஃபார்ம் வந்து இங்கே கிடைக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் யூனிஃபார்ம் பீசஸ் வாங்கலாம். உங்களுக்கு பூனமில், கிரேப்பில், சார்ஜெட்டில், சில்கி வெரைட்டிஸில் எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் கேட்லாக் வெரைட்டிஸ் பொறுத்தளவுக்கு இங்கே வந்து வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபேன்சியில் கூட உங்களுக்கு யூனிஃபார்ம் பீசஸ் வேணும் அப்படின்னாலும் ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. அண்ட் ஃபேன்சி காட்டன் ஆர்ட் சில்க்லேயும் எக்கச்சக்கமான யூனிஃபார்ம் வெரைட்டிஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த சேலையில் உங்களுக்கு யூனிஃபார்ம் வேணுமோ நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து 200 பீஸ்னாலும் உடனே எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேட்லாக் வெரைட்டிஸில் உங்களுக்கு வந்து சித்தார்த் பிராண்ட் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் சித்தார்த் தான் செம்மையாக போயிட்டுருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபேன்சி வெரைட்டிஸ்லேயும் நிறைய உங்களுக்கு set to set pieces available இருக்குது. இப்போ நீங்கள் கேட்லாக் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செட்டாக எடுக்கும் போதுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ இந்த கேட்லாக் கூட இவங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் ஒரு கான்ட்ராஸ்ட் வேரியேஷனில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி டிசைன் வேணும், எனக்கு கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிருந்தால் போதும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான கேட்லாக் பீசஸும் இருக்குது. சித்தார்த்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பான, ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. சித்தார்த் பிராண்ட்லலாம் எக்கச்சக்கமான டிசைன்ஸ், வெரைட்டிஸ், அதுவும் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ சீப்பாக கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த பேக் இப்போ இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் அப்படியே செட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு 5 to 6 catalogue pieces வரைக்கும் அவைலபிள் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கேட்லாக் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்ல செம்மையான குவாலிட்டியான சாரீஸ், பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே சீப் அண்ட் பெஸ்ட் சேலஞ்சிங் ப்ரைஸில் நீங்கள் டிக்கமில் இவங்களோட ஹோல்சேல் பிராண்ட்ஸில் வாங்கலாங்க. இந்த பீசஸ் எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ சாம்பிளே எவ்வளோ வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சாம்பிளே வந்து இத்தனை பீசஸ் அழகாக அடுக்கி வச்சிருந்தா அவள் கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்ம் பீசஸில் உங்களுக்கு பனாரசியில் ஸ்டோன் ஒர்க் கூடயும் நிறைய வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ இந்த சின்ன பூலாம் ரேர் காம்போ அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிறதே கஷ்டம்னு சொல்லி நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க, இன்னுமே தேடிட்டு இருக்காங்க. பட் இங்கே ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டியில் யூனிஃபார்ம்லேயே எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. அண்ட் ஃபேன்சி பொறுத்தளவுக்கு இங்கே பாருங்கள், அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரியான கலர்ஸில் சூப்பரான டிசைன்ஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சாம்பிளுங்க, இது ஃபுல்லாகவே சாம்பிள் தான். சாம்பிளே இவ்வளோனா அப்போ மெயின் பிக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாரணாசி சில்க் வெரைட்டிஸ்க்குன்னே தனியாக அதோட ஸ்டாக் அடுக்கிறதுக்கு மட்டுமே ஒரு மெயின் பிளேஸை வந்து வச்சிருக்கிறாங்க. காலையில் ஸ்டாக் வந்துச்சுன்னா வாரணாசி உங்கள்கிட்ட சாயங்காலமே காலியாயிருவாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் வாரணாசி வெரைட்டிஸுமே எக்கச்சக்கமாக அவைலபிள் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம் வாங்க. காட்டன் வெரைட்டிஸ் பாருங்கள், சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சம்மருக்கு ஏற்ற ஸ்பெஷல் ஃபேன்சி காட்டன் வெரைட்டிஸ் எல்லாமே குவாலிட்டியான வெரைட்டிஸ் 195, 195 ரூபாயிலிருந்து கிடச்சிட்ருக்கு. இதில் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இந்த ஒரு 195 ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்கக்கூடிய காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 to 30 designs வரைக்கும் அவைலபிள் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக சீரியல் ஃபேன்சி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு போன தடவை இந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் வந்தப்போ உங்களுக்கு 290, 350 அந்த மாதிரி ரேஞ்சஸில் போயிட்டு இருந்தது. பட் இந்த சம்மருக்காக நம்ம டிக்கம் ஹோல்சேலில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சேலஞ்சிங்கான ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயும் ஸ்டன்னிங் வெரைட்டிஸாக சூப்பரான வாவான அருமையான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இந்த டிசைனுக்காகவே கண்ணை மூடிட்டு நம்ம வந்து எடுக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு அழகான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஸோ காட்டன் பொறுத்த அளவுக்கு A to Z varieties இங்கே கிடைக்குதுங்க. இதில் நம்ம ஃபேன்சி காட்டன் ஸ்டார்டிங் வந்து இவ்வளோலேருந்து இருக்குன்றதை மட்டும் தான் பார்த்துருக்கோம். இப்போ எக்ஸாக்ட் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கால் பண்ணி கேட்டுக்கோங்க. துணியெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ ஜஸ்ட் நான் இப்படி லைட்டாக கை வச்சப்போ அவ்வளோ அருமையாக இருக்குது, செம்மையாக இருக்குது துணி. கலரே வந்து அல்டிமேட்டாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, வேறு லெவல் கலர். கலருக்காகவே நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம் பார்த்துக்கோங்க. டிஜிட்டல் சாஃப்டி காட்டன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் 375 ருபீஸ்லேருந்து இந்த மாதிரியான heavy branded digital softy variety with குஞ்சம் ஒர்க்கோட கிடச்சிட்டு இருக்குது உங்களுக்கு.
ஸோ நம்ம எல்லாமே வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிச்சிட்டு ஸ்டார்டிங் ரேட்டு தான் காமிச்சிட்டு இருக்கோம். அண்ட் இவங்களோட டிக்கமோட ஹோல்சேல் பிரான்ச்சில் நீங்கள் ஹோல்சேலாக தான் எடுக்கணும். உதாரணத்துக்கு இப்போ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் 4 பீசஸ் இருக்குது அப்படின்னா 4யுமே எடுக்கணும். இதுவே வந்து 8 வருது அப்படின்னா 8யுமே நீங்கள் கண்டிப்பாக எடுத்து ஆகணும். So single pieces not available. இவங்களோட இன்னொரு பிரான்ச்சில் நம்ம வந்து சிங்கிள் பீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். நீங்களும் போயிட்டு டேரக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது சிங்கிள் பீசஸ் வாங்கியிருப்பீங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட் டு செட், செட்டில் எத்தனை பீசஸ் இருக்கோ அது கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸுமே ஹோல்சேலாக மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் சிங்கிள் பீஸோ இல்லை வந்து செட்டில் நான் பிரித்து எடுத்துக்கிறேன், பிடிச்சது எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஆப்ஷனும் இங்கே கிடையாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் சேலஞ்சிங் ப்ரைஸில் கொடுக்கறதுனால அந்த ஒரு ஆப்ஷன் இங்கே கிடையாது. நேரில் வந்து டிக்கமோட குடோனை பார்த்து, டிக்கமோட இந்த மிகப்பெரிய யூனிட்டை பார்த்துட்டு நீங்கள் பொறுமையாக என்னென்ன பிடிச்சிருக்கோ அது எல்லாத்தையும் சூஸ் பண்ணி எடுக்கிறதுனாலும் தரமாக நீங்கள் டேரெக்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்தையும் பொறுமையாக சூஸ் பண்ணி பிடிச்ச கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போகலாம் மக்களே. இது ஒரு ஸ்டன்னிங் நூல் காட்டன் வெரைட்டிங்க. ஸோ நூல் காட்டன்லேயே செக் பேட்டர்னில் உங்களுக்கு வந்துட்டு ஹெவி கலெக்ஷன். இப்போ இதெல்லாம் நீங்கள் நம்ம செட்டிநாடு ஐட்டமில் வாங்கினீங்கன்னா ஒரு 800 ரூபா, 600 ரூபா நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி கிடைக்கும். கிட்டத்தட்ட அதே குவாலிட்டியில் உங்களுக்கு இதை சூப்பராக இப்போ இருக்க மாதிரியான ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபேன்சியாக ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான அட்டகாசமான கலர்ஸாக இருக்குது, அருமையான கலர்ஸாக இருக்குது. ஸோ சின்ன பசங்க, அதாவது ஒரு யங் கேர்ள்ஸ், ஒரு ஒர்க்கிங் விமன், ஒரு யங் ஒர்க்கிங் விமன் கூட இது நீங்கள் கட்டுற மாதிரியான ஒரு பேட்டர்னில் ஒரு டிசைனில் இது வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் லினன் பேசிஸில் உங்களுக்கு வந்து இதுக்கான அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ மக்களே, இது நல்ல செம்ம ட்ரெண்டில் போயிட்டுருக்குது. நிறைய இன்ஸ்டா ரீல்ஸ்லேயும் போயிட்டுருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா கூட பாருங்கள். நல்ல ட்ரெண்டிங் கலெக்ஷனில் இந்த காட்டன் வெரைட்டி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்குது. இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வேணாலும் உங்களுக்கு இருக்குது. என்னங்க அச்சடிச்ச மாதிரி இருக்குதா? அழகான ஒரு வச்சு வச்சு கட்டுற மாதிரியான வாயில் காட்டன் கலெக்ஷன் தான். ஸோ மல்லிகா வாயில் அப்படின்னாலே அதோட ட்ரெண்டே உங்களுக்கு தெரியும். மல்லிகா வாயில் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸே மார்க்கெட்டில் 350, 390, 400 எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கோம். பட் இவங்க ஜஸ்ட் 275 ருபீஸ், வெறும் 275 ரூபாயிலிருந்தே இந்த அருமையான மல்லிகா வாயில் காட்டன் கலெக்ஷன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு வாயிலே வந்து வித் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலும் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தனியாக இருக்குது, அது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பக்காவான டிசைனில் கேரண்டியான ஒரு துணியில் ஒரு செம்ம கலெக்ஷன், அந்த வாயில் கலெக்ஷன் உங்களுக்கு டிக்கமில் wholesale set to set available இருக்குது. ஸோ வேண்டது நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் 275லேருந்தே கிடச்சிட்டு இருக்குதுங்க. எல்லாத்துலேயுமே நான் ஜஸ்ட் ஸ்டார்டிங் தான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் இந்த சேலையோட விலை தான் அது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிற முடியாது. அண்ட் எல்லாமே வந்து கேரண்டியான வெரைட்டி. உங்களுக்கு பிரிண்டிங் போகாது, சாயம் போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஃபைன் செம்ம செம்ம சம்மர் காட்டன் கலெக்ஷன் தான் இது எல்லாமே. 345 ரூபா ரேஞ்சஸில் எக்கச்சக்கமான fancy summer cotton varieties available இருக்குது. எப்படி ஸ்டன்னிங்காக இருக்கா பார்க்குறதுக்கு? வந்து ஒரு பட்டு சேலை லுக்கில் இருக்கா? பட் இது பட்டு சேலை லுக்கில் பிரிண்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு அருமையான காட்டன் கலெக்ஷன் செம்மையாக இருக்கா? ஸோ தூரத்தில் வியூ உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். ஒரு சில்கி லுக்கில் இருக்கக்கூடிய அருமையான காட்டன் கலெக்ஷன் இது.
ஜஸ்ட் 345 ருபீஸ்லேருந்து இந்த மாதிரி ஹெவியான ஃபேன்சி வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன், இந்த சம்மர் கலெக்ஷன் எல்லாமே நல்ல ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன். சேல்ஸுக்கு உங்களுக்கு ரொம்பவே பக்காவாக இருக்கும். ஸோ மக்களே தாராளமாக இதை எடுத்து நீங்கள் சேல் பண்ணலாம். என்னப்பா காட்டன் காட்டன்றீங்க, உடச்சே காமிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு ஓப்பன் பீஸ் எப்படி இருக்குது, செமையாக இருக்கா? ஸோ நல்லா வந்துட்டு ஒரு காதியில் போயிட்டு நீங்கள் ஒரு நூல் சாரீ வாங்கினீங்கன்னா என்ன மாதிரி ஒரு ட்ரெண்டில் ஒரு அழகில் இருக்குமோ அதோட செம்மையாக இருக்குது. எல்லாமே cheap and best set to set அவைலபிலிட்டியில் ரொம்ப சேலஞ்சிங்கான ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. ஸோ வேணுன்ற டிசைன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப்பில் வீடியோ காலிங் மூலமாவோ இல்லை ஃபோட்டோஸ் அனுப்பியோ நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் நேரில் வந்து அழகாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரிஜினல் டிஷ்யூ கலெக்ஷன் விசிறி மடிப்பில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ டிஷ்யூலேயே உங்களுக்கு copper base, antique base and வந்து கோல்டன் பேஸில் நல்ல ஹெவியான ஒரு பப்ளிக் செக் பேட்டர்னில் ஒரு 3D check டிசைனில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். எல்லாமே கேரண்டியான ஐட்டம்ங்க, ஒரிஜினல் டிஷ்யூ ஐட்டம். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸில் அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லை, சில்கி வெரைட்டிஸ் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்ச மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குதுங்க. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன் சில்கிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டி ஐட்டமே வெறும் 270, 90 ப்ளஸ் ரேஞ்சஸ்லலாம் கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட ரீட்டெயில் நம்ம வந்துட்டு இவங்களோட மெயின் பிரான்ச்சில் கூட நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணும்போது சாஃப்டி வெரைட்டி அவ்வளோ நல்லா மூவ் ஆச்சு. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் உங்களுக்கு வந்து சில்க் வெரைட்டிஸ் கண்ணை மூடிட்டு வாங்குறதுக்கு ஏற்ற கடைங்க இது. என்னங்க பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கா, செம்மையாக இருக்கா? எனக்கு இந்த காட்டன் வெரைட்டி ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்லாக் காட்டன் வெரைட்டி, ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன், சூப்பரான டிசைனாக இருக்குது. Fine soft quality summer cotton collection and fancy border சில்வரில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ப்ளவுஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாடி கலர்லேயே உங்களுக்கு தனியாக வந்துடும். அதுவும் காட்டன் ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு டிசைனர் டைப்பில் வந்துடும். செம்ம சூப்பராக இருக்கா? கலர்ஸ் பாருங்கள், அட்டகாசமான லாவெண்டர், ஃபுல்லாகவே வந்து கம்ப்யூட்டரைஸ்டு எம்ப்ராய்டரி டிசைன்ஸு, கேட்லாக் எல்லாமே தரமாக இருக்குது. அதோட ப்ளவுஸ் பீஸ் பார்த்தீங்களா, அந்த பாடி கலர்லேயே கைக்கு வந்து பார்டரும் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலெக்ஷன் உண்மையிலே தரமான மாசான கலெக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக எடுத்துருங்க இது. இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 800 ரூபா 700 ரூபா ரேஞ்சு தாண்டியே வந்து வித்துடலாம். ஏன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு யூனிக் பொட்டிக் ஸ்டைல் ஐட்டம்ஸ். இவங்களோட ப்ரைஸ்லேருந்து அட்மோஸ்ட் நீங்கள் 300 ப்ராஃபிட் வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த கலெக்ஷன் எல்லாமே இருக்கும். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு டிசைன் வந்துடும். ஸோ அந்த கேட்லாக் கூட பாருங்கள், நல்ல ஹெவி வெரைட்டி, ஃபேன்சி வெரைட்டியில் ஃபுல் டிசைனர் டைப்பில் இருக்குங்க. அருமையான கலெக்ஷன். எனக்கு ஹெவியான காட்டன் வேணும், அதே சமயத்தில் எனக்கு அது பட்டு மாதிரி லுக் கொடுக்கணும், நான் ஃபங்க்ஷனுக்கு கட்டணும் அப்படின்றவங்களுக்காகவே special summer fancy silk cotton variety. Silk cotton அப்படின்னா இது வந்து மிக்சட் ஐட்டமோ அப்படின்னு நினைக்காதீங்க. சில்க் காட்டனில் வரக்கூடிய அந்த டிசைன்ஸை உங்களுக்கு பிரிண்டிங்லேயே கொடுத்துருக்காங்க வித் கோல்டன் ஜரிகை லுக்கோட செம சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்டட், மவு பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே செம சூப்பரான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. அண்ட் இதை வந்து நீங்கள் தாராளமாக இதுக்கு கட்டிட்டு போகலாங்க.
எதுக்குன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே கட்டிட்டு போகலாம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம அழகாக இருக்குது. கலர்ஸுமே நல்ல தீ கலர்ஸாக இருக்குது, அட்டகாசமான கலர்ஸாக இருக்குது. நீங்கள் செட் டு செட் ஒரு 6 பீஸ் 7 பீஸ் அப்படியே தூக்கிட்டு போனாலும் அப்படி அப்படியே விற்றுட்டு இன்னும் எங்கெங்க சேலை அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த கலெக்ஷன் இருக்குதுங்க. Ultimate king of summer Devasena linen collection. So linen காட்டனில் A to Z brand varieties, மெயினாக வந்து சித்தார்த் பிராண்ட் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் சேலஞ்சிங் ப்ரைஸில் கிட்டத்தட்ட சித்தார்த்தோட சேம் ப்ரைஸ். இப்போ நீங்கள் அங்கே போய் என்ன ப்ரைஸ்க்கு வாங்குவீங்களோ அதே இது நீங்கள் இங்கே நம்ம மதுரையில் ஹோல்சேலாக இங்கே வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்கக்கூடியது லினன்லேயே வந்து உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் குவாலிட்டியான ஒரு கலெக்ஷன். எல்லாமே heavy fancy 3D printed collection. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகான கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன், வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. சேலை எல்லாமே சும்மா யூனிக்காக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி, எல்லாமே ஸ்பெஷல் தேவசேனா கலெக்ஷன். லினன் எல்லாமே உங்களுக்கு 290 ரேஞ்சிலேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. பிராண்டட் லினன் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் கூட வரும். வெறும் 245 கூட நம்மளுடைய டிக்கம் ஹோல்சேல் பிரான்ச்சில் உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம் பொறுத்து ரேட் டிஃபர் ஆகும். நம்ம சொல்கிறது எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான். அதுக்குன்னு இந்த சேலையோட விலை தான் நீங்கள் நினச்சிக்காதீங்க, அதையும் சொல்லியாச்சு. அண்ட் நீங்கள் இங்கே செட் டு செட் மட்டும்தான் மக்களை எடுக்க முடியும். ஸோ செட் டு செட் எடுக்கிறவங்க கண்ணை மூடிட்டீங்க வாங்க. இந்த சேலை தாங்க இப்போ பயங்கர ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு சவுத்தாக இருக்கட்டும், நார்த்தாக இருக்கட்டும், ஏன் ஈஸ்ட் வெஸ்ட்டில் கூட பயங்கரமாக போயிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். சன்ஃப்ளவர் சேலை, சூரியகாந்தி சேலைன்னு சொல்லிட்டு சீரியல்லேருந்து சாதா மக்கள் வரைக்கும் எல்லாரும் தேடி தேடி சம்மருக்கு வாங்கி வாங்கி கட்டக்கூடிய ஒரு அருமையான ஸ்பெஷல் ஃபேன்சி வெரைட்டி தான் இந்த சன்ஃப்ளவர் வெரைட்டி. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி சன்ஃப்ளவர் பிரிண்ட்ஸ் வந்துடும். ஸ்பெஷல் உங்களுக்கு மல்மல் காட்டன் மாதிரி ரொம்ப ரொம்ப லேசான ஒரு நூல் காட்டன் கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் இருக்கும். வித் கொஞ்சமோட நம்ம டிக்கமில் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய இடங்கள்ல இது அவைலபிள் இருக்குது. பட் இந்த அளவுக்கு ஒரு தெளிவான பிரிண்டிங்கோட வருது அண்ட் கலர் பேட்டர்ன் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிலங்க. பட் இங்கே சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து உங்களுக்கு டபுள் குஞ்சமும் வச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு குஞ்சம், ரெண்டு கலரில் குஞ்சமும் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. சேலை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக லுக்காக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த சூரியகாந்தி சேலை சூரியனை அடிச்சு நொறுக்கிறதுக்காக இப்போ வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. நீங்களும் வந்து வாங்கி சேல் பண்ணுங்கள், செம்மையாக போகும். சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கிடச்சிட்ருக்கு. ஸோ மக்களே அள்ளிக்கங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஒரு ஓப்பன் பீஸ் உங்களுக்காக பார்த்துடலாம். டபுள் கொஞ்சம் பிரிண்ட்டு, வாவ் சூப்பராக இருக்குது. செம்ம சேலைங்க, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சேலையே தரமாக இருக்குது. கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ், ஃபுல்லாகவே பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பீஸ். இதுவுமே காட்டனில் கொடுத்துருக்குறாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் கட்டினீங்கன்னா தரமாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் எல்லாமே கேரண்டி பிரிண்ட்டு, நல்லா ஃபேன்சியாக யூனிக் ஒரு ஹெவி பொட்டிக் ஸ்டைல் லுக்கை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க.
சம்மருக்கான special Tushar digital collection and வந்து ஸ்பெஷல் டோலோ கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது summer special Tushar and Dola varieties தான் பார்த்துட்ருக்கீங்க. செம்ம சூப்பராக இருக்குது. Fully digital printed, 3D printed bandhani pattern and full Kalamkari pattern, இந்த மாதிரி எல்லா பேட்டர்னுமே இருக்குது. இந்த மாதிரி ஹெவி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கிடச்சிட்டு இருக்குது. உங்களுக்கு இதிலே பிராண்ட் வேணும் அப்படின்னாலும் பிராண்டட் கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே பக்கவான டிசைன்ஸ். அண்ட் இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் செட் டு செட் சூஸ் பண்ணும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வந்துடும். செட்டில் வந்து 8 பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே 8மே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வந்துடும். எல்லாமே வந்து யூனிக் ஃபேன்சி வெரைட்டி கலெக்ஷன் தான். மகாலட்சுமி பிராண்ட் ஃபேன்சி வெரைட்டியில் உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணாலும் அதுவும் கம்மியான ப்ரைஸுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கே ப்ரிஃபர் பண்ணலாம். ஃபுல்லாக கட் பார்டரோட, கான்ட்ராஸ்டான பார்டரோட, கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் பீஸோட ரொம்ப அருமையான 1000 புட்டா கலெக்ஷன் உங்களுக்கு இங்கே. அதுவும் சாஃப்டி டைப்பில் உங்களுக்கு வெயிட்லெஸ் 60 கிராம் குவாலிட்டியில் அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த அழகான சாரியோட ரேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சீப்பான ஒரு சேலஞ்சிங் ப்ரைஸ் தான். எதனால நம்ம ரேட் சொல்ல அப்படின்னா நீங்களே பார்த்தீங்க எவ்வளோ பெரிய ஹோல்சேல் யூனிட் அப்படின்றது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ரேட் சொல்லிட்டோம்னா நிறைய கஸ்டமர் பாதிக்கப்படுவாங்க. அதனால நம்ம ரேட் சொல்லலைங்க. நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு என்ன ரேட்டோ ஆனால் அதில் இருக்கக்கூடிய அவைலபிலிட்டிஸ், கலெக்ஷன்ஸ், இன்னும் என்ன சூப்பரான அப்டேட்ஸ் இருக்குது எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ சிரமம் பார்க்காம கால் பண்ணி கேட்டு கடைக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஃபாயில் புட்டா கலெக்ஷனுங்க. Foil butta collection with sequins fancy cut border இருக்கக்கூடிய ஒரு அழகான ப்ளவுஸ் பீஸு வெயிட்லெஸ் குவாலிட்டியில் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. இது ஹெவி ஐட்டம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கோலி கிளாத்தில் இதை மேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப அழகாக இருக்கும், சைனிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவல் கலெக்ஷன். கலர்ஸுமே சூப்பர் சூப்பரான கலர்ஸ், தீ கலர்ஸாக இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ எந்த ஐட்டம் வேணுமோ நீங்கள் செட் டு செட் அப்படியே எடுத்துக்கலாம். இங்கே இது பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி ஹெவி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 360 ரேஞ்சஸ்லேருந்து கிடச்சிட்டு இருக்குதுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சீரியலில் பார்க்கும்போது ஒரு 900 ரூபாய் 1000 ரூபாய்க்கு வந்து ஹீரோயின்ஸ் கட்டியிருக்க மாதிரி தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு லுக்கை இந்த சாரீ கொடுக்கும். அந்தளவுக்கு அழகான ஒரு சாரீ உங்களுக்கு full and full sequins work, Hakoba printed designs, border எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் ஃபேன்சியான ப்ளவுஸ் பீஸ், அதுக்கேற்ற மாதிரி இந்த புட்டாஸ் ஃபுல்லாக ஆல் ஓவர் the பாடி வரதுனால அவ்வளோ அழகாக இருக்கும் சேலையே. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நீங்கள் ஒரு தரமான ப்ராடக்ட்டை அதுவும் நல்ல லாபம் வச்சு சேல் பண்ணால் இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஈஸியாக நீங்கள் வந்து 800 அந்த மாதிரி சேல் பண்ணிடலாம். ஸோ இப்போ அட்மோஸ்ட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு ஒரு பீஸுக்கே குறைஞ்சது 150 ரூபா கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் இதை வந்து சூஸ் பண்ணி விற்றுக்கலாங்க. அதுவும் கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர்ஸ் அப்படின்றதுனால ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கும். செட் டு செட்டாக நீங்கள் இதை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாலுமே மூவ்மெண்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். டக்கு டக்குன்னு விற்றுரும் பார்த்துக்கோங்க. கேட்லாகை காமிச்சிங்கனாலே மக்கள் அள்ளிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி வெரைட்டிஸில் நிறைய வெரைட்டிஸ் இங்கே டிக்கமில் கொடுத்துருக்காங்க. Stone, foil printed, buta designs, full sequins, heavy fancy இந்த மாதிரிலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரேர் கலர் காம்போ ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இங்கே சீப் ரேட்டில் கிடச்சிட்டு இருக்குதுங்க. எக்ஸாக்ட் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
ரம்ஜானே முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் நாங்கள் தரமாக சம்மருக்காண்டி ஃபேன்சியை சூப்பராக அள்ளி இறக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கம் ஹோல்சேலில் ஃபுல்லாகவே சூப்பரான சாஃப்டி வெரைட்டியில், ஃபைனான செம்ம சூப்பர்வான சாஃப்டி வெரைட்டியில் உங்களுக்கு ஃபேன்சி ஸ்டோன் ஒர்க்கோட full stone work saree collection, 3D printed floral சூரியகாந்தி பூ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து 3D printed floral கொடுத்துருக்காங்க. சூரியகாந்திலே வந்து நல்லா 3D கொடுத்து செம்ம சூப்பராக கான்ட்ராஸ்ட் பேஸில் அழகான கலர் காம்போஸில் இந்த செட் கலெக்ஷன் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தாங்க. இதில் கலர்ஸுமே இன்னும் வந்துட்டு உங்களுக்கு 2-3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஃபோட்டோவில் இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கே தரமாக இருக்குது இந்த சேலை. அதெல்லாம் வந்து உடுத்துனீங்கன்னா சூப்பராக இருக்கும். சம்மருக்கு ஏற்ற தரமான ஒரு சூப்பரான 3D floral stone ஒரு ஹெவி ஃபேன்சி சாரீ கலெக்ஷன். சம்மருக்காண்டி நாங்கள் காட்டன் மட்டும் இல்லை ஃபேன்சியும் நிறைய இறக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஃபேன்சி வெரைட்டிஸை இந்த கடையில் அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. வாங்கிக்கோங்க. ஸ்பெஷல் பின்னி வெரைட்டியில் நியூ லான்ச்சு டிசைனுங்க. ஸோ இது எல்லாமே இப்போ நல்ல செம்ம ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மோஸ்ட் வாண்டட் கலர் கலெக்ஷன். இந்த கலர் காம்போஸ் எல்லாமே நீங்கள் பின்னி பார்த்துருப்பீங்க, இந்த காம்போஸை வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. சூப்பரான வாவான ஹெவி ஃபேன்சி கலர் காம்போஸில் அருமையான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல் ஸ்டோன் இருக்குது, ரொம்ப light weighted collection, fast moving collection and insta trending collection with tassel work, கொஞ்சம் ஒர்க் அதை எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க நம்ம டிக்கம் ஹோல்சேலில். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்த சேலை எடுத்தாலும் இங்கே வந்துட்டு ஆஹா இது அழகா இருக்கு, இது அழகா இருக்கே, அது அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளேயே போட்டி போட வைக்கிற மாதிரியான, நம்மளோட செலெக்ஷனே போட்டி போட வைக்கிற மாதிரியான சேலஞ்சிங் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இங்கே இருக்குங்க. நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலுமே இங்கே வெரைட்டிஸ் அள்ளி குமிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இதுவுமே ஒரு ஃபுல் ஸ்டோன், ஒரு கோல்டன் ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு fully 1000+ stone work இருக்கக்கூடிய அழகான collection with golden embroidery cut border jacket bit உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே வந்து 1 மீட்டர் பிட்டுங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையான கலெக்ஷன், கலர்ஸுமே சூப்பராக இருக்குது. இதுவுமே நீங்கள் நல்லா ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு கட்டிட்டு போயிட்டு ஒரு ராயல் லுக்கை, ஒரு எலிகண்ட் லுக்கை கொடுக்கக்கூடிய அண்ட் வந்து நல்லா ரேட்லாம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு இவ்வளோ ரேட்டுப்பா எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டால் இவ்வளோ ரேட்டுப்பா அப்படின்னு கெத்தாக சொல்கிற அளவுக்கான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இந்த மாதிரி இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன் டிக்கம்ல இருக்குது. ஸோ மக்களே ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். டிக்கம் ஹோல்சேலில் லெஹங்கா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்காங்க. நீங்கள் சாரீஸ் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க, இங்கே குழந்தைங்களுக்கான லெஹங்கா கலெக்ஷன்ஸ் கூட வச்சுருக்காங்க. ஆனால் இன்னும் நிறைய ஃபேன்சி வெரைட்டிஸ்லாம் கூட இருக்குதுங்க. சாரீஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து கிரேப் வேணுமா, காட்டன் வேணுமா, சில்க் வேணுமா, ஆர்ட் சில்க் வேணுமா, ஷிஃபான் வேணுமா, ஜார்ஜெட் வேணுமா, பூனம் வேணுமா, வெயிட்லெஸ் வேணுமா, 60 கிராம் குவாலிட்டி வேணுமா, என்ன வேணுமோ எல்லாமே இருக்குதுங்க. யூனிஃபார்ம் பீசஸும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எங்கேயோ பார்க்க முடியாத ஐட்டம்ஸ் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அண்ட் நீங்கள் இங்கே பார்க்குறதுக்கான டைமிங் கிடைக்கல அப்படின்ற மாதிரியான ஐட்டம்ஸ் தான் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். எதை பார்த்தாலும் அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸாக வச்சுருக்காங்க. நம்ம கொஞ்சோண்டு கலெக்ஷன்ஸ் தான் வீடியோவில் காமிச்சிருக்கோம். பட் இங்கே வந்துட்டு ஏராளமாக தாராளமாக எக்கச்சக்கமாக நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதனால மக்களே ஒன்ஸ் வந்து வீடியோ கால்லையோ இல்லை நேரடியாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். செட் டு செட்டாக தான் நீங்கள் எடுக்கணும். செட் டு செட்டாக எடுத்தாலும் இந்த ரேட்டுக்கு எங்கேயும் எடுக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ சீப்பான ப்ரைஸில் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.